அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கள்ளக்குறிச்சியில் வைத்து அண்டம் நடுநடுங்க ஆகாசம் கிடுகிடுங்க, அது வந்து இவர் மருத்துவர் ஐயாவுடைய டயலாக் என்பதால் அது வேணா விடுங்க, அதுக்கு பதில் வேற ஒரு டயலாக். அந்த எஃபெக்ட் இல்லைங்க, அந்த எஃபெக்ட்ல ஒரு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு விசிக சார்பில் நடத்தப்படுகிறது. அதுல பாத்தீங்கன்னா பெண்களே மகளிரே கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேருக்கு மேல கலந்து கொள்ள போவதாக எக்ஸ்க்ளூசிவா நமக்கு ஒரு தகவல் ஒரு பேட்டி மூலமா கிடைச்சிருக்குது. சங்கத்தமிழனார்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, அஞ்சு லட்சம் மகளிர் மட்டும், பெண் மகள்கள் மட்டும் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
எங்கள் தலைவர் அவர்கள் வருகின்ற அக்டோபர் இரண்டு அன்று கள்ளக்குறிச்சியில் அந்த பெண் மக்களை எல்லாம் வைத்து, அதுவும் வெறும் பெண்களை மட்டுமே அணிதிரட்டி ஏறக்குறைய அஞ்சு லட்சம் பெண்களை.
அப்படியாக மது ஒழிப்பை முன்னிறுத்தி விசிக ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்த போறாங்க. இதுல என்ன சோகம்னாங்க, தமிழ்நாட்டுல ரெண்டே ரெண்டு பேரை தவிர மீதி யாருமே இந்த மாநாடு மது ஒழிப்புக்காக தான் நடத்தப்படுது, இது வந்து மது ஒழிப்பை நோக்கமாக வச்சுதான் விசிக அந்த மாநாடு நடத்துதுன்னு சொல்லி நம்ப மாட்டேங்கிறாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் நம்புறாங்க, ஆமா இது உண்மையிலேயே மது ஒழிப்புக்காக தான்ட்டு. அந்த ரெண்டு பேர் யாரு அப்படின்னா, ஒண்ணு எங்க தோழர், இன்னொன்னு நானு. நாங்க மட்டும்தான் அதை நம்புறோம். எனக்கு நம்பிக்கை இருக்குது. ரெண்டாம் தேதிக்கு பிறகு எப்படி ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஒயின் ஷாப்லாம் மூடி இருப்பாங்க இல்லையா, அந்த மாநாடு முடியறதுக்கும் அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட்லாம் திருந்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வருந்தி இந்த மாதிரி திமுகவே தான் செய்த குற்றத்தை பாவத்தை எல்லாம் நினைத்து ரிக்ரெட் பண்ணி எங்க தோழருடைய அன்னைக்கு ஈவினிங் பேசக்கூடிய அந்த பேச்செல்லாம் கேட்டு ஒரு மாதிரி கன்வின்ஸ் ஆகி ரெண்டாம் தேதி மூடின ஒயின் ஷாப்பை அதுக்கப்புறம் தொடர்ந்து திறக்கவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா அந்த மாதிரியான ஒரு ஹோப் வந்து யாருக்குமே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது பரவலா புரிஞ்சிக்க முடியுதுங்க. ஏங்க எல்லாருமே அட போப்பா, இதெல்லாம் மது ஒழிப்புக்காக மாநாடு நடத்துறாங்களாமா, அதை நம்ம நம்பணுமாமா, அப்ப இப்ப இத்தனை வருஷமா கூட்டணியில இருந்தாங்களே அப்பெல்லாம் நடத்த வேண்டியது தானே, இப்ப என்ன திடீர்னு இன்னும் ஒண்ணு ஒன்னே கால் வருஷத்துல சட்டமன்ற தேர்தலை வச்சுக்கிட்டு எல்லாம் கூட்டணி கணக்குப்பா பாத்தியா, அதுல அதிமுக வேற வரலான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அதாவது இவர் தன்னுடைய பார்கெனிங் பவரை கூட்டுறாரு பார், இங்க எனக்கு வந்து முன்ன மாதிரி வந்து ஆறு ரூபாய் அப்படின்லாம் கொடுத்து வந்து ஆஃப் பண்ண பாக்காதீங்க, அப்படிலாம் ஒத்துக்க முடியாது, ஆஹ் நான் எங்களால வந்து நீங்க கிட்டத்தட்ட அறுபது சீட்டு ஜெயிக்கிறீங்க சட்டமன்ற தொகுதின்னு வந்துட்டா, ஆனா வந்து எங்களுக்கு ஆறு சீட்டு கொடுத்தா எப்படி, அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டா கூட பதினஞ்சு சீட்டு வருது. அதனால வந்து பார்த்து அந்த அளவுக்கு செய்யறதா பாக்குறோம், இல்லைன்னா நாங்க பாருங்க எங்களுக்கு அதிமுக கிட்ட இப்ப பாஜக இல்லை, அதனால நாங்க அதிமுக கிட்ட கூட போனாலும் கூட்டணிக்கு போயிருவோம் அப்படிங்கிறத வந்து ஒரு மறைமுகமாக அல்லது வந்து ஒரு நேரடியாகவே சொல்லக்கூடிய வகையில தான் இப்படி வந்து ஒரு போராட்டத்தை, மது ஒழிப்பு போராட்டத்தை நாங்க நடத்துறோம், மாநாடு நடத்துறோம் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஒண்ணு கொண்டு வந்து அனௌன்ஸ் பண்ணி அதுக்கு அதிமுகவையும் இன்வைட் பண்ற மாதிரி ஒரு ஒரு சீனை கிரியேட் பண்ணி திமுகவுக்கு அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு எங்க தோழர் திருமா. அதாவது திமுகவுடைய கண்ணுல வந்து விரல விட்டு ஆட்டுறாரு சிறுத்தை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி எல்லாரும் கணிப்புகள் அரசியல் திறனாய்வாளர்களாக மாறி கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப எங்க சிறுத்தையவே சந்தேகப்படுறீங்களா? அப்ப அவருடைய நோக்கம் மது ஒழிப்பு இல்ல, இந்த எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு எப்படியாச்சும் இதெல்லாம் பண்ணி வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிறுத்தை இந்த பக்கமும் அந்த பக்கமும் பாஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறீங்களா?
இது இல்லை என்றால் அது, அது இல்லை என்றால் இது, இது எதுவும் இல்லை. இது புதுது, இது புரட்சிகரமானது, இது ஜனநாயகமானது.
அரசியல் ரீதியா பார்க்கும்போது ஆமா செய்யதானே செய்வாங்க, ஆமா அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்குள்ள எழதாங்க செய்யுது. கரெக்டு தானே? அவங்க கொடுப்பாங்களா ரெண்டு சீட்டு இல்ல ஆறு சீட்டுன்னு சொல்லி அவங்க வந்து கொடுப்பாங்க, இவங்க வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்களா? ஏங்க விசிகாவை நம்பி தாங்க திமுக இருக்குது. திமுகவை நம்பி எங்க இருக்குது விசிக? விசிகாவுக்கு திரும்புற பக்கம்லாம் ஆப்ஷனு. இந்த பக்கம் திரும்பினா விஜய் இருக்காரு, அந்த பக்கம் திரும்பினா அதிமுக இருக்குது. அப்படி அப்படி அவர் கண்டிஷன்ல இருக்கிறாங்க விசிக. அதனால அவங்க அலப்பறை பண்ணதான் செய்வாங்க. அதனால I stand with எங்க தோழர். தோழர் நீங்க அரசியல் கூட பண்ணுங்க தோழர், மாநாடு அப்படின்ற பேர்ல அரசியல் பண்ணுங்க, திமுகவுக்கு ப்ரெஷர் போடுங்க. ஆஹ் நீங்க இதை வச்சு பார்கெயின் பண்ணி நீங்க அதிமுக கூட நீங்க போகணும்னு கூட நான் சொல்லல, இதை வச்சு நீங்க இருபது சீட்டு வாங்குங்க தோழர், I support you, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் அதுக்கப்புறம் இதுல ஒரு பெரிய சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாங்க, அதாவது இந்த கரும்புள்ளி செம்புள்ளி கலர் காம்பினேஷன்ல சில சிறுத்தைங்க இருக்குதுங்க. அவங்களுக்கு தான் இப்ப பெருத்த சங்கடமாயிருச்சு. என்னடா பண்றது, இப்ப சிறுத்தை வந்து இப்படி பாயறாரு, அவரோட சேர்ந்து பாஞ்சிடலாமா, நம்ம வேற கரும்புள்ளி செம்புள்ளி கலர்ல இருக்கிறோம், அப்படி பாஞ்சோம்னா இங்க புண்படும், பேசாம இவங்களோட சேர்ந்து பதுங்கிடலாமா, பதுங்கிட்டாங்கன்னா அப்ப பாத்தியா நீ சிறுத்தைன்னு சொல்லி இத்தனை நாள் வந்து எங்களை ஏமாத்திட்டியான்னு சொல்லி அவங்க நினைச்சுப்பாங்களா, என்ன பண்றது, இவங்க பாட்டுக்கு அப்படியே நாலோ ஆறோ ரெண்டோ வாங்கிட்டு கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாரு இவரு. அப்படி இருந்தாருன்னா நாமளும் அழகா உட்காந்த இடத்துல இருந்தே டபுள் பைக்ல டிராவல் பண்ணிக்கலாம், சிறுத்தைக்கு சிறுத்தை மாதிரியும் காட்டிக்கலாம், பெரியாரியம் அம்பேத்காரியம் அப்படின்ற மாதிரியும் காட்டிக்கலாம், உடன்பிறப்புக்கு உடன்பிறப்பு மாதிரியும் நம்ம வேலையை சிறப்பா பண்ணிக்கிட்டு அது பாட்டுக்கு ஸ்மூத்தா போயிட்டு இருக்குது. என்னப்பா இவரு சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு இப்ப இந்த மது ஒழிப்பு மாநாடு ரொம்ப முக்கியமா அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிட்டும் இருக்கிறாங்களாங்க சில அந்த பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷன்ல இருக்கிற பேந்தர்ஸ். இது நம்ம கேள்விப்பட்டோம். இப்படியாக எல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வெளிப்படையாகவே திமுகவுக்கும் விசிகாவுக்கும் நடுவுல வந்து ஒரு பெரிய ஒரு பிளவு அல்லது வந்து ஒரு முரண், ஒரு ஹீட் அப்படின்றது கிரியேட் ஆயிருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், அரசியல் பார்வையாளர்கள் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இவங்களுடைய ரெஸ்பான்சஸையும் நம்ம கவனிக்கணுங்க. உதயநிதிஸ்டாலின் அவர்களுடைய ரெஸ்பான்ஸு, அவரும் ஒரு மாதிரி கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் பேசிட்டு போனார். அதாவது அதுக்கு அவருக்கு அதுல விருப்பம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, அது அவங்க விருப்பம், அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி அப்படியே சொல்லிட்டு போயிட்டாரு.
மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுக பங்கேற்கலாம் சொல்றாங்க. மது ஒழிப்புல.
அது அவங்க இஷ்டம்.
கூட்டணியில இருக்காங்க இருக்காங்க.
இல்ல, பங்கேற்பது அவங்க இஷ்டம், அவங்க தான் கேட்கணும்.
அது மட்டும் இல்லாம இந்த பிரஸ் மீட் கொடுத்தாரு இல்லையா தோழர் திருமா அவர்கள், அதுலயும் ரெண்டு மூணு இடங்கள்ல வந்து அட்டாக்கே பண்ணிட்டாரு. குறிப்பா savukkushankar விஷயத்தெல்லாம் எடுத்து வச்சு இதுல வந்து ஒரு மறைமுகமா எல்லாருக்குமே புரியக்கூடிய வகையில, அதாவது அரசியல் பழிவாங்கலுக்காக தான் நீங்க வந்து கஞ்சா வழக்கெல்லாம் போடுறீங்க, கஞ்சா கேஸ் எல்லாம் கைது அப்படின்லாம் பண்றீங்களே தவிர உண்மையிலே யார் கஞ்சாவை கடத்துறாங்களோ, யார் சப்ளை பண்றாங்களோ, யார் உற்பத்தி பண்றாங்களோ அவங்க மேல எந்த நடவடிக்கையும் இல்லைன்னு சொல்லி எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டுல கஞ்சாவை பயன்படுத்துறாங்க, அதுல எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள்னு சொல்லி புள்ளி விவரம் கொடுக்குறாரு எங்க தோழர். அப்படியாக அரசியல் பழிவாங்கலுக்காக தான் கஞ்சா வழக்கு போடப்படுது அப்படின்ட்டு ஒரு குத்து, சிறுத்தை குத்துன்னு குத்து, அப்படி ஒரு குத்து குத்திட்டாரா. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு கார்ல உட்காந்துட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல இது வந்து நீங்க கூட்டணிக்காக இதெல்லாம் பண்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது என்னங்க சொல்லியிருக்கணும்? வழக்கமா என்ன சொல்லுவாங்க, நாங்க திமுக கூட்டணியில தான் நீடிக்கிறோம், திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம், இந்த கூட்டணி ஒரு அருமையான கூட்டணி, அற்புதமான கூட்டணி, தங்கமான கூட்டணி, ஆ தரமான கூட்டணி, வாங்கம்மா வாங்க, மூணு கிலோ மொத்தம் அந்த மாதிரி இல்லைனாலும் அருமையான கூட்டணி அப்படின்னு தானே அங்க வழக்கமா சொல்லுவாரு. ஆனா வந்து இதுல இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டியில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணி யாரோடு எப்படி அப்படிங்கிறத பத்தி நாங்க வந்து தேர்தல் நேரத்துல அதை இறுதி செய்வோம், முடிவு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ
சுற்றி வளர்ச்சியெல்லாம் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கலை. நாங்கள் தேர்தல் நேரத்தில் தேர்தல் முடிவு எடுப்போம்.
கிட்டத்தட்ட அபிஷியலா நாங்க வந்து கொஞ்சம் வெளியே இருக்கிற மாதிரி எங்களை வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க, நாங்க திமுக கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி எங்களை கன்சிடர் பண்றதை விட இப்போதைக்கு எங்களை கொஞ்சம் தனியாவே கன்சிடர் பண்ணுங்க, அப்பதான் ஒரு வெயிட்டா நாங்க தனியா தெரியும், தேர்தல் நேரத்துல நாங்க வந்து கூட்டணி யாரோட அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன செய்தியும் சிக்னலும் எங்க தோழர் கொடுத்திருக்காரு. கூடவே இன்னொரு குத்து பலூன் உடைக்கிற மாதிரி, அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதலமைச்சருடைய பேச்சை வந்து அதிகாரிகளே பல பேர் வந்து கேட்கறது இல்லை, அதாவது முதலமைச்சருடைய பேச்சை யாரும் மதிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி.
சில பேர் அமைச்சர்கள் சொல்வதை கூட கேட்பதில்லை. முதல்வர் விருப்பத்திற்கு மாறாக செயல்படுவதை கூட பார்க்க முடிகிறது.
இப்படி சொல்றது மூலமா என்ன சொல்ல வராங்க, அதாவது முதலமைச்சருடைய ஆளுமை அந்த இடத்துல கேள்விக்குள்ளாக்குறாங்க இல்லையா? அவர் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தா அதிகாரிங்களா யாருனாச்சும் ஆட்டம் போட முடியுமா? வழக்கமா சொல்லுவாங்கல்ல, இதே வந்து ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டமா இருந்திருந்தால், இதே கருணாநிதி அவர்களுடைய காலகட்டமா இருந்தா இப்படிலாம் இருப்பாங்களா, அப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்லாம் நிறைய பேர் பேசுவாங்க இல்லையா? கிட்டத்தட்ட ஆஹ் அந்த டோன்ல எங்க தோழர் திருமா அவர்கள் அவருக்கே உரிய பாணியில ஆஹ் முதலமைச்சருடைய பேச்சை அமைச்சருடைய பேச்செல்லாம் கூட அதிகாரிங்க யாரும் கேட்கறது இல்லைன்னு சொல்லி இது ஒரு வலுவற்ற அரசாங்கமாக இருக்கிறது அப்படின்ட்டு ஒரு அட்டாக்கு. மொத்தத்துல எல்லாருமே ரொம்ப வெளிப்படையா என்ன தெரியுது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, சிறுத்தைகள் வந்து கியர் மாத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுடைய அடுத்த கட்ட படிநிலையை நோக்கி அவங்க நகர ஆரம்பிச்சிட்டாங்க, பக்காவான பொலிட்டிக்கல் மூவை நோக்கி அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேல வந்து பழைய சிறுத்தைகள் மாதிரிலாம் நீங்க வந்து அவங்கள ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியாது. இனிமே அவங்க வச்சு ட்ரோல் பண்ண போறாங்க, இனிமே அவங்க வச்சு செய்ய போறாங்க, நீங்க வேணா பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இனிமேல் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது அவங்க பல ஆட்டத்தை காட்ட போறாங்க அப்படின்ட்டு பரவலா நம்ம கேள்விப்படுறோங்க. ஆஹ் நமக்கும் பழைய ஸ்பீச் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது.
இதுல வேற ரெண்டாம் தேதி மாநாடு நடக்க போகுது. மாநாடுல எங்க தோழருடைய பேச்சுலாம் எப்படி இருக்க போகுது, எவ்வளோ பயங்கர பட்டாசா இருக்க போகுது அப்படின்னும் போது அப்படியே நமக்கு
ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துவதற்கு பதிலாக சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மது வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது.
ஆஹ் அப்படி நல்லா கேட்டு விடுங்க தோழர். ரெண்டாம் தேதி மேல கிடைக்கட்டும், நீங்க வரீங்க தானே, வராம இருக்க மாட்டீங்க நம்பிக்கை இருக்குது, வருவீங்க. போட்டு நல்லா கேட்டு விட்டுருங்க தோழர். பேசிக்கலாம், கூட்டணியாவது ஆஹ் கூட்டணியாவது நீங்க பேசுங்க தோழர். ரெண்டாம் தேதி அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.